ஏசப்பா யார பாக்குறாரு?
மூலமா வருவோம்.
அத பதினெட்டு வருஷமா கூனியா இருக்கிற அந்த பெண்ணை பாக்குறாரு. சரிங்களா? அப்போ அந்த வியாதி படுக்கையை யார் கொண்டு வந்தது அவனை அந்த பெண்ணுக்கு? சாத்தான். சாத்தான் அவனை கட்டி வச்சிருக்கிறத ஏசப்பா பாக்குறாரு. உடனே அந்த அம்மாவை என்ன பண்றாரு? அம்மா கொஞ்சம் அப்படி வாங்க அப்படின்னு ஏசப்பா அந்த அம்மாவை என்ன பண்றாரு? தம்மிடத்தில் அழைக்கிறார். சொல்லுங்க, ஏசப்பா அந்த பெண்ணை தம்மிடத்தில் அழைத்தார்.
அழைக்கிறார். அந்த பெண்ணை தன்னிடத்தில் அழைத்தார்.
அழைச்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்க? அவங்க அழகா வராங்கப்பா, பொறுமையா வராங்க. அப்போ ஏற்கனவே அண்ணன் அந்த சூமின கை உடைய சொன்னல, ஏசப்பா எப்படி அழைச்சாரு அதே போல அன்பா அழைச்சாரு. அவனு என்ன பண்ணான்? ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம சூமின கை உருப்புடையவனு வந்தான்ல, அதே போல ஏசப்பா அந்த அம்மாவை அழைச்ச அழைச்சாரு. இவங்களும் என்ன பண்ணாங்க? பதிலுக்கு ஒரு வார்த்தை பேசல. ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணாங்க? கீழ்ப்படிஞ்சு ஏசப்பா கிட்ட அந்த அம்மா வந்தாங்க. சரிங்களா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில யாருடைய வார்த்தை கீழ்ப்படியணும்?
ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு.
ஏசப்பாவுடைய வார்த்தை கீழ்ப்படியணும். அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி நாம செய்கிறவர்களா நாம இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் பார்க்கவே மாட்டோம். சரிங்களா? ஓகேவா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே வெற்றி நமக்கு உண்டு. எப்போ? அவருடைய வார்த்தையின்படி அவர் சொற்படி கேட்டு கீழ்ப்படிந்து செவி கொடுத்து இருந்தோம் அப்படின்னாக்க நம்ம எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. சரிங்களா?